ஹலோ
ஹலோ சொல்லுங்க.
சார், வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க. யாரு?
சார், நாங்கள் சென்னையிலேருந்து கால் பண்ணியிருக்கோம். பத்திரிகை நிருபர்.
மேடம் பத்திரிக்கை
பத்திரிகை நிருபர் சார்.
சொல்லுங்க சொல்லுங்க.
சார், இந்த ராமநாதபுரம் பார்த்திபனூர் காவல் நிலையத்தில் நீங்கள் இருக்கிறப்போ அந்த பொண்ணுக்கு பைத்தியக்காரின்னு சொல்லி நீங்கள் ரிப்போர்ட் கொடுத்ததா வந்து ஒரு வழக்கறிஞர் வந்து கொடுத்துருக்காங்க.
ஆ
எதன் அடிப்படையில் அந்த பொண்ணு பைத்தியம்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க சார்?
அப்படி யாரும் போ சொல்லலையா மேடம். யாருக்கு மேடம்?
பிரபாவதின்ற பொண்ணு வந்து நீங்கள் பைத்தியம்னு சொல்லியிருக்கீங்களாமே.
அப்படிலாம் சொல்லலை மேடம். யார் சொன்னது அப்படி?
அந்த பொண்ணு ரிப்போர்ட் கொடுத்துருக்கா, அந்த பொண்ணுடைய கேஸ் எடுத்த வழக்கறிஞர் கொடுத்துருக்காரு.
மேடம் சொல்கிற கேளுங்க.
ஆ
அந்த அம்மா வந்து நிறைய விஷயங்களுக்கு வந்து நான் ரைட்ரு.
சரி,
அந்த அம்மா வந்து நிறைய விஷயங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தா அது முறையாக தான் வசூலி விசாரிப்போம். ரெண்டாவது வந்து ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு தடவை அட்மிட் ஆயிருக்கு,
எதுக்காக?
ஏதோ பிரச்சனைன்னு அட்மிட் ஆயிருக்கு.
ஏதோ பிரச்சனைனா உங்களுக்கு தெரியாதுங்களா?
அந்த டயத்தில் வந்து அந்த டயத்தில் வந்து நம்ம வந்து ரைட்டுன்ற முறையில் ஆளை போத்தேன்னு சொல்லுவோம், வேற ஆளைத்தான் போய் சொல்லி விசாரிப்போம்.
ஆ
அந்த அம்மா வந்து புரிய தெரியாமல் அது நம்ம சொல்கிறோன்னு நினைக்கிறேன்.
ம்
நம்ம ஸ்பாட்டுக்கு தான் நம்ம போடல. ரைட்டுன்னா நான் வந்து ரெண்டு பேர்த்த யாரையாவது போய் விசாரிங்க அப்படின்னு தான் சொல்லுவேன்.
ம் இல்லை, அந்த பொண்ணு பைத்தியம்னு சொல்லி கவர்மெண்ட் ஏதாவது டாக்குமெண்ட் கொடுத்துருக்கா உங்களுக்கு?
ஆமாம், அந்த அதை பற்றி தெரியாது மேடம். அதுவாக சொன்னால் நம்ம என்ன பண்ண மேடம் சொல்கிறது?
அதுவா சொல்லுது இல்லை சார். சார் பேசுகிறப்ப கூட இப்போ உங்களை நான் சார் என்னங்க சார்ன்னு தான் மரியாதையாக சொல்கிறேன்.
ஆ
அது இதுன்னு நம்ம பேசக்கூடாது. யாராக இருந்தாலும் ரெஸ்பெக்ட் கொடுத்து மரியாதை கொடுத்து பேசணும்ல சார்.
சொல்லுங்கள் மேடம். ஆ மேடம், ஆமாம் சொல்லுங்கள்.
ஏன்னா சென்னையில் கடற்கரையில் நீ புருஷன் பொண்டாட்டியான்னு கேட்டதுக்கே ஒருத்தருக்கு சஸ்பெண்டு.
ஆ
அது இதுன்னு நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கிராமத்தில் வேணால் அது சகஜமாக இருக்கலாம்.
ஆ
ஆனால் கோர்ட்டு கேஸுன்னு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எதுக்குன்னு அந்த டெஃபர்மேஷன்லாம் வரும்.
ம்
அதனால் நம்ம பேசுகிறது வந்து கொஞ்சம் கவனமாக பேசணும்.
அதுதான் மேடம் நம்மளுக்கு கேளுங்க. நான் வந்து நான் வந்து ரைட்டுன்ற முறையில் ரெண்டு பேர்த்த அனுப்புவேன். அவங்க போய் விசாரிச்சிருப்பாங்க விசாரிச்சிருப்பாங்க.
சரிங்க
அது சம்மந்தமாக நம்மளுக்கு எதுவும் தெரியாது.
சரிங்க. இப்போ நீங்கள் அந்த பார்த்திபன் ஸ்டேஷனில் தான் இருக்கீங்களா, இல்லை இப்போ வேறு இடத்துல இருக்கீங்களா?
பார்த்தினூர் தான் மேடம் இருக்கேன்.
பார்த்திபன் ஸ்டேஷனில் தான் இருக்கீங்களா?
ஆமாம் ஆ மேடம்.
இப்போவும் ரைட்டராக தான் இருக்கீங்க?
இல்லை இப்போ ரைட்ரு இல்லை மேடம். இப்போ வேறு ஒருத்தர் இருக்கார்.
என்னவா இருக்கீங்க?
இப்போ வேறு ஒருத்தர் இருக்கார்.
அப்போ நீங்கள் என்னவா போஸ்டிங்கில் இருக்கீங்க சார்?
நான் வந்து இங்கே எஸ்எஸ்ஐ இருக்கேன் மேடம்.
எஸ்எஸ்ஏயா இருக்கீங்களா? Super sir.
ஆ madam.
சரி, இந்த பொண்ணுக்கு வந்து சிஎஸ்ஆர் ரெண்டு கொடுத்துருக்கோம்.
ஆ
அறுபத்தி ஏழாயிரரூவா சீட்டிங்குன்னு, பதினெட்டாயிரரூவா சீட்டிங்குன்னுலாம் கொடுத்துருக்கோம்.
சரிங்க மேடம்.
ஏன் அதை முறையாக வந்து எஃப்ஐஆர் போடாமல் அதை அப்படியே ஆஃப் பண்ணி நம்ம வச்சுருக்கோம்?
அது வந்து மேடம் இன்ஸ்பெக்டர் வந்து ப அவர் இங்கே இல்லை போயிட்டார் மாறி.
பேர்?
கணேசன் கணேசன் ஒரு இன்ஸ்பெக்டர், அவர் தான் நேரடியாக விசாரிச்சுட்டு இது உண்மை இல்லைன்னு சொல்லிட்டு இந்த வேறு ஜெராக்ஸ் வச்சு எடுத்தது மாதிரி இவங்க அக்கௌண்ட்டில் இவங்க அக்கௌண்ட்டை வச்சு வேறு இதில் ஏதாவது ஜெராக்ஸ் வச்சு எடுத்ததாக வந்து மேனேஜர் பேங்க் மேனேஜர்கிட்ட விசாரித்ததில் இது எங்கள் பேங்க்கில் அந்த மாதிரி அக்கௌண்ட்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிஎஸ்ஆர் போட்டு அந்த முடிச்சிட்டாங்க மேடம்.
ம். ஓ, அப்போ சிஎஸ்ஆர் க்ளோசிங்கா?
ஆ மேடம், அந்த மாதிரி போட்டு அந்த பேங்க்கே போய் விசாரிச்சுட்டாங்க.
ஆ.
விசாரிச்சதில் இந்த மாதிரி அக்கௌண்ட்டில் பணம் ஏறலை, இவங்க அக்கௌண்ட்லேருந்து பணம் ஏறலை, வேறு அக்கௌண்ட்காரவங்க இதை வந்து இந்த அம்மா அக்கௌண்ட்டில் ஏற்றிருக்காங்க.
ம். வேறு அக்கௌண்ட்டுக்காரவங்க இந்த அம்மாவே ஏற்றிட்டாங்களா?
ஏற்றி கொண்டு வந்து ஏ ஆ மேடம், ஜெராக்ஸ் மாதிரி வச்சு ஏற்றிருக்காங்க. ஏதோ கொண்டு வந்து அந்த அந்த ஒரு இதை மறைச்சி அந்த அந்த அவங்க அக்கௌண்ட் நேமை மறைச்சி இவங்க அக்கௌண்ட்டில் ஏற்றிருக்காங்க.
ஆ. ஆ, ஐயோ.
இதை வந்து இன்ஸ்பெக்டர் விசாரித்து விசாரிச்சுட்டு இது இப்போ உண்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த சிஎஸ்ஆரை வந்து முடிச்சிருக்காங்க.
ஆ.
ஆ
அது எப்படி சார் இப்போ வேற ஒருத்தவங்களுடைய அக்கௌண்ட் வந்து இவங்க அக்கௌண்ட்டில் எப்படி வரும்? ஜெராக்ஸ் அப்படி துணைக்க முடியும்?
அது அதான் மேடம் என்னென்னு அது நம்மளுக்கு தெரிய வரல. ரெண்டாவது வந்து இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் விசாரி
அப்போ இல்லை சார், சிபிஐ சார் நீங்கள் சொல்கிறது கரெக்டு சார், நான் ஒத்துக்கிறேன்.
ஆ ஆ
அப்போ சிபிஐயில் போய் விசாரணை பண்ணி அவங்க டாக்குமெண்ட் வாங்கியிருக்காங்களே, அது எப்படி சார் டாக்குமெண்ட் வாங்கினாங்க?
அது என்னன்னு தெரியல மேடம், எப்படின்னு இன்ஸ்பெக்டர் தான் விசாரிச்சுட்டு இருந்தாங்க. அதை பற்றி நம்மளுக்கு சரியாக தெரியல.
இல்லை, நீங்கள் ஒரு ரைட்டருன்றப்போ இன்ஸ்பெக்டர் விசாரிக்கிறது.
இல்லை இல்லை நான் முன்னாடி இருந்தேன் நான் முன்னாடி இருந்தேன் மேடம்.
ம்
இந்த சம்மந்தமாக விசாரிக்கின்றது வந்து வேற ஆள் ரைட்டர் ஆகிட்டாங்க.
ம்
இன்ஸ்பெக்டர் புது இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் வந்திருந்தார், கணேசன் ஒரு இன்ஸ்பெக்டர், அவர் விசாரிச்சுக்கிட்டு இருந்தார்.
ம் ம்.
ஆ
நான் இப்போ எஸ்பி ஆஃபீஸில் கூட நான் கால் பண்ணி கேட்டேன். எஸ்பி ஆஃபீஸில் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, பேங்க்கில் தப்பு இருக்குதுன்றதுங்களா மேம், நீங்கள் அதை கேஸ் வந்து கோர்ட்டில் ஃபைல் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நியாயம் கிடைக்கும்.
சரிங்க மேடம்.
நாங்கள் வந்து பேங்க்கில் எப்படி மேம் அவங்கள மேலே ஆக்ஷன் எடுக்க முடியும்னு கேட்டாங்க.
ஆ
இப்போ எஸ்பி சந்தீப் சார் வந்து சொல்கிறது வந்து ஒரு விதத்தில் நியாயம்தான். ஏன்னா எஸ்பி சைடில் அவர் சொன்ன விஷயங்கள்
ஆ
லா அண்ட் ஆர்டரில் வந்தால் கண்டிப்பாக நாங்கள் எடுப்போம், கிரிமினல் குற்றம்னாலும் நாங்கள் வந்து ஸ்டெப் எடுப்போம். பட் இது பேங்க்குன்றதுனால இன்னும் கொஞ்சம் ஆதாரத்தோடு அவங்க நிரூபித்தாங்கன்னா கண்டிப்பாக ஆக்ஷன் எடுக்கிறேன்னு தான் சொன்னார்.
ஆ
ஆனால் நீங்கள் சொல்கிறது வந்து அந்த மாதிரி இல்லை, ஏதோ ஒரு அக்கௌண்ட்டை எடுத்து ஏதோ ஒரு இதில் இந்த பொண்ணு சொருவி இருக்கு அப்படின்னு சொல்கிறத பார்க்குறப்போ, அப்போ எப்படி இந்த பொண்ணுக்கு கோர்ட்டுக்கு கேஸ் போயிருக்கு? அந்த பொண்ணு வந்து எவ்வளவோ வக்கீலுங்க கிட்டலாம் காசு கொடுத்து எங்கெங்கேயோ போய் அலைஞ்சி திரிஞ்சு இன்ன வரைக்கும் ஐஜி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்த நியூஸ் வந்து பரபரப்பாக செய்தித்தாள்களில் வந்திருக்கு.
ம் மேடம், அவங்க அவங்க அப்பா அம்மாவே வந்து அவங்க அப்பா அம்மாவே இவங்கள்ட்ட இந்த பொண்ணுக்கிட்ட வந்து அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை மேடம்.
சார், குடும்பத்தை பற்றி நம்ம தேவையில்லை. அவங்க குடும்பத்தில் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன, அது நமக்கு பிரச்சனையா, கோர்ட்டுக்கு பிரச்சனையா, ஸ்டேஷனுக்கு பிரச்சனையா, அது நமக்கு தேவையே இல்லை.
ஆ ஆ ஆ சரி சரி.
அந்த பொண்ணை பற்றி நம்ம கேட்குறப்போ அந்த பொண்ணோடைய டீட்டெயில் தான் நம்ம பேசணும். அந்த பொண்ணுக்கு குடும்பத்தில் என்ன இருந்தால் உங்களுக்கும் என்ன, எனக்கும் என்ன, இல்லை மற்றவங்களுக்கு என்ன?
அவங்க குடும்ப பிரச்சனையை அவங்க பார்த்துக்க போறாங்க சார்.
மேடம் அது எப்படின்னா நம்ம அது வந்து நீங்கள் வந்து நேராக வந்து அவங்களெல்லாம் விசாரிச்சா தான் தெரியும். அவங்க வந்து முன்னுக்கு பின்ன முரண்பாடு அந்த மாதிரி ஒரு சில கருத்துக்களை வந்து எல்லாத்தையுமே மிகப்படுத்தி மிகப்படுத்தி பேசிக்கிட்டு மிகப்படுத்தி சொல்லிட்டு தர்றாங்க.
யாரு அவங்க அம்மா மிகைப்படுத்தி சொல்லியிருக்காங்களா?
அந்த ஸ்பாட்டில் என்ன உண்மை போய் என்ன மேடம்?
அவங்க அம்மா வந்து மிகைப்படுத்தி உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா?
அவங்க அம்மா இல்லை, இந்த பொண்ணு வந்து எப்படின்னா எல்லா விஷயத்தையுமே வந்து எல்லா விஷயத்தையுமே வந்து மிகைப்படுத்தியே பேசுறது சொல்றது அந்த மாதிரிலாம் இருக்காங்க.
ஆ ம்
இப்போ நம்மளுக்கு நான் வந்து மேடம்னால உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்கிறேன், நான் ஒரு போலீஸுன்னு இல்லாமல் வந்து ஒரு சொல்கிறேன் உங்களுக்கு.
சொல்லுங்க சார். சொல்லுங்க சார்.
ஆமாம், ஏன்னா நம்ம ஒரு உண்மையும் உங்களுக்கு தெரிஞ்சாகணும். ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து த தனக்கு தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் வந்து அவங்க வந்து பேசிக்கிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் இருக்காங்க மேடம். அது நாங்கள் கண்டிச்சோம். ஏமா உனக்கு என்ன தேவையோ அது பிரகாரம் போங்க, மற்ற தேவையில்லாத விஷயங்கள்லாம் நம்ம டிபார்ட்மெண்ட்டு மற்ற விஷயங்கள்ல தலையிடக்கூடாது அப்படின்னு நான் சொன்னேன் ஒரு தடவை.
ம் டிபார்ட்மெண்ட்னா எப்படி சார்?
அதே மாதிரி வந்து
போலீஸ்ல எல்லாம் தேவையில்லாத டாக்குமெண்ட் அது இதுன்னு எடுத்து பேசுறாளா?
போலீஸுன்னு இல்லை மேடம், போலீஸில் என்ன டாக்குமெண்ட் இருக்குது, எங்களுக்கு என்ன டாக்குமெண்ட் இருக்குது, யாராவது கொடுத்தா தான் எங்களுக்கு டாக்குமெண்ட், எங்களுக்கு ஒன்றும் டாக்குமெண்ட் இல்லை.
ஆ ஆ
ஏதாவது பிரச்சனை அப்படின்ற கம்ப்ளைண்ட்டோட வந்து டா ப்ரூவ் பண்ணாங்கன்னா தான் நாங்கள் எனக்கு ஆக்ஷன் எடுப்போம்.
ம்
அந்த மாதிரி வந்ததை தான் இன்ஸ்பெக்டர் வந்து அந்த பேங்க்கே போய் விசாரிச்சுட்டு இது உண்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து ஃபைல் பண்ணிட்டு போயிட்டாரு.
ம்
ஒரு சிஎஸ்ஆரை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாரு.
ஓ, சிஎஸ்ஆர் போட்டதே தப்பு தானே சார். ஒண்ணுமே இல்லாதப்ப ஏன் இவர் சிஎஸ்ஆர் போடுறாரு? சிஎஸ்ஆரே போடாமையே க்ளோஸ் பண்ணிட்டு போயிருக்கலாமே.
ஆ
ஏமா இது ஃபேக் கம்ப்ளைண்ட்மான்னு சொல்லிட்டு போலாமே. ஏன்னா அவர் சிஎஸ்ஆர் போட்டிருக்காரு. சிஎஸ்ஆர் போடுறதுக்கு ஒரு அரசு உளவுத்துறை ஆபீசரு உள்ள நுழைஞ்சிருக்காரு.
ம்
அந்த அரசு உளவுத்துறை ஆபீசர் யாருன்னு நிறைய பேருக்கு தெரியல. அவர் சொல்லி அவர் கேட்டு என்ன இதுல ஆதாரம் இல்லைன்னு அவர் கேட்டதுக்கு அப்புறம் தான் அதுல வந்து சிஎஸ்ஆர் வழங்கப்பட்டது அப்படின்னு அவரே ஸ்டேட்மெண்ட் எனக்கு கொடுத்துருக்காரு. அந்த
அதான் மேடம், சிஎஸ்ஆர் போட்டால் தான் அது வந்து உங்களுக்கு இந்த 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 அம்மா என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு, என்ன சம்மந்தப்பட்ட விசாரிச்சிருக்கோம்னு நம்மளுக்கு தெரியும். அப்போ தான் எல்லாமே என்ட்ராகும், நோட்டில் என்ட்ராகும்.
சார் சிஎஸ்ஆர் போட்டது ஓகே சார். சிஎஸ்ஆர் போட்டதுக்கே ஒரு உளவுத்துறை அதிகாரி சொல்லி தான் போட்டிருக்குன்றது தான் இங்க வந்து சொல்றாங்க.
ஆ
சரி, அப்படியே ஒரு உளவுத்துறை அதிகாரி சொல்லி சிஎஸ்ஆர் போட்டிருந்தா கூட இப்போ அதை ஏன் எஃப்ஐஆர் கன்வெர்ட் பண்ணலன்னு கேக்குறப்போ உங்க ஸ்டேஷன்ல உங்க காவல்துறை சில அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா ஆதாரம் இல்லைன்றீங்க.
ஆ
ஆதாரம் இல்லைன்றதுக்கு நீங்க என்ன ப்ரூஃப் வச்சிருக்கீங்க? அந்த பொண்ணு பேங்க்ல டிரான்சாக்ஷன் பார்த்ததுக்கு அவ போ போன்ல இருக்கிற எவிடன்ஸ் கொடுக்குறா. அது நாளைக்கு கோர்ட்டுக்குன்னு போச்சுன்னா கோர்ட்டுலன்னு ஒரு விசாரணைன்னு ஒண்ணு இருக்கு. அது டெஸ்ட் எங்கெங்கெல்லாம் போகும்னு பாமர மக்களுக்கு தெரியாது, படிச்ச உங்களுக்கு தெரியும். ஏன்னா ரைட்டர்ன்றப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு காமனா தெரியும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
தெரியும் மேடம், தெரியும் மேடம். ஆ
அப்ப அந்த கோர்ட்டுல போய் அந்த ஃபைலு ஒரிஜினல்னு ஆயிடுச்சுன்னா, இப்ப நீங்க வந்து அது ஃபேக்குன்னு நீங்க சொல்றீங்க, நாளைக்கு அது ஒரிஜினல் ஆகி நீங்க ஃபேக்குன்னு சொன்னது வந்து ப்ரூஃப் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு அது உங்களுக்கே சிக்கலா வருமா இல்லையா?
இல்லை, அதான் மேடம் சார், அதான் மேடம் ஒரு ரிக்வெஸ்ட் மேடம். அது அந்த அம்மா வந்து என்ன சம்மந்தப்பட்டது, அந்த பேங்கில் என்ன டிரான்ஸ்லேஷன் என்ன சம்மந்தப்பட்டதுன்ட்டு சொல்லுங்கள்.
சார்? இப்போ ரெண்டு விதத்துல பேங்க் டிரான்சாக்ஷன் பார்க்கலாம்.
ஆ
எப்படின்னா, இன்னைக்கு வந்து கணினி மூலியமா கைக்குள்ள அடக்கமா இருக்கிற மொபைல் மூலியமா மினி ஸ்டேட்மெண்ட் எடுக்கலாம், ரைட்டுங்களா?
ஆ ஆ
தென் அக்கௌண்ட் பாஸ்புக்கு போயிட்டு கம்ப்யூட்டர் சிஸ்டத்துல போட்டு எடுக்கலாம்.
ஆ
இல்லைன்னா ஹையர் அத்தாரிட்டி அந்த ஐ மீன் எப்படி சொல்றதுன்னா, இந்த பிரான்ச் வந்து இது மாவட்ட பிரான்ச்சு. ஸோ இதோட ஹெட் ஆஃபீஸ் சென்னையிலயும் இருக்கு, டெல்லியிலயும் இருக்கு. ஸோ டெல்லியில ரிப்போர்ட் கேட்டு டெல்லியில ரிப்போர்ட் கேட்டு அந்த ரிப்போர்ட்ல இந்த பொண்ணு சொல்றது உண்மையா வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க.
மேடம் இந்த அம்மாவுக்கு எப்படி? ஆ ஆ
அப்போ இந்த மாவட்ட ரீதியில இருக்கிற பேங்க் மேனேஜர் தப்பு பண்ணது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா, அதுக்கு உடந்தையா இருந்தவங்களும் உடந்தையா பேசுனவங்களும் சட்டப்படி குற்றவாளியா ஆவாங்களா இல்லைங்களா? நீங்களே சொல்லுங்க. ஏன்னா ஆ இப்போ அதனாலதான் சொல்றேன்.
அது ஆகாது மேடம். ப்ரூவ் பண்ணிட்டா ஆயிட்டானே மேடம். அவனை ப்ரூவ் ப்ரூவ் பண்ணிட்டா அந்த மாதிரி ஆயித்தானே ஆகணும், நம்மளுக்கு கட்டுப்பட்டு தானே ஆகணும்.
என்னங்க சார்? சார் இப்போ அந்த பொண்ணை ப்ரூவ் பண்றதுக்கு தான் ஸ்டேட் லெவல்ல என்கொயரி போய்கிட்டு இருக்கு சார். ஹியூமன் ரைட்ஸ்ல போகுது, உமன் ரைட்ஸ்ல போகுது, அப்புறமா வந்து சி கிரைம்ஸ் இதுல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
சரிங்க மேடம்.
ஆர்பிஐ பேங்க்ல வந்து ஓமர்ல அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா. இப்போ அது எல்லாமே என்கொயரி பண்றப்போ, ஏன்னா நீங்க இப்போ ஒரு வார்த்தை விட்டீங்க என்னன்னா அவங்க குடும்பத்திலேயே இது இல்லைன்னு. வேண்டாம் சார், நம்மளை பொறுத்தவரையும் அந்த பொண்ணு உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தா அந்த கம்ப்ளைண்ட்ல உண்மை இருக்கா இல்லையா தூக்கி போட்டு போயிட்டே இருக்கணும். அவங்க பர்சனலா அட்டாக் பண்றது ரொம்ப தப்பு தானே?
மேடம் ஆ மேடம் நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கங்க மேடம்.
ம் சொல்லுங்க சார்.
அந்த அம்மா எப்படின்னா அந்த அம்மா எப்படின்னா ஒரு இப்போ அந்த பிரசிடெண்ட்டு பிரசிடெண்ட்டு இங்கே உள்ள ஒரு பிரசிடெண்ட் இருக்கார்.
ஆ சொல்லுங்க சார்.
அந்த பிரசிடெண்ட்டு அந்த பிரசிடெண்ட்டெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு இப்படி எல்லா விஷயத்துலையுமே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. நம்ம அஃபீஷியலு போலீஸ் தரப்பு மற்றபடி பப்ளிக் தரப்பு சொல்கிறத எதுவுமே கேட்கறது இல்லை, அவாய்ட் பண்ணுறாங்க.
சார் பிரசிடென்ட்டுக்கு எதுக்கு சார் ஒரு கோடி ரூபாய் போட்டாங்க, ஃபைன் போட்டாங்க சொல்லுங்க? அவர் ஒரு கோடி ரூபாய் அவர் கட்டியிருக்காரா கட்டலையா? பிரசிடென்ட் தப்பு பண்ணலைன்னா அவர் ஏன் அந்த பணத்தை கட்டுறாரு? அது ஏன் அவருக்கு அப்படி வந்துச்சு?
மேடம் மேடம் அதெல்லாம் நம்மளுக்கு தெரியல மேடம்.
ஆ சார் இப்போ நீங்க தானே சொன்னீங்க பிரசிடென்ட்.
அந்த விஷயம்லாம் நம்மளுக்கு பார்த்து இந்த மாதிரி வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, அது சம்மந்தமாக நம்ம ஆ
இருங்க, நான் உங்ககிட்ட பிரசிடென்ட்டே பத்தியே கேட்கல.
நான் இப்போ உங்ககிட்ட பிரசிடெண்ட்டை பற்றி நான் கேட்கவே இல்லை. பிரசிடெண்ட் என்ன பண்ணாரு, இந்த பொண்ணு என்ன போட்டுச்சு, அதுக்கு ரெக்கவரி அமௌண்ட் வந்து ஒரு கோடி ரூபாய் எதுக்காக பிரசிடெண்ட்டுக்கு போட்டாங்க, அந்த பொண்ணுக்கு போட்டதுக்காக அவ அப்பா அடிச்சு ஹாஸ்பிட்டல்ல எப்போ அட்மிட் ஆனா, எல்லாமே ரிப்போர்ட் நாங்கள் மோ மோர் தென் நாங்கள் எடுத்துட்டோம்.
ஆ
அது மட்டும் இல்லாம நீங்க அந்த பொண்ணை பைத்தியக்காரின்னு நீங்க சொன்னதா நிறைய இடத்துல ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ
உங்க போலீஸ்லயே ஒரு சிலர் அவங்க அந்த பொண்ணுக்கு சப்போர்ட்டா சொல்லியிருக்காங்க.
மேடம் அந்த இல்லை மேடம், எப்படின்னு கேளுங்க.
ம்
நம்ம வந்து ரைட்டருங்க முறையில் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் இன்டிமேஷன் வாங்குறதுக்கு போலீஸ் வேறு ஒரு போலீஸ் போலீஸை தான் அனுப்புவான். நான் ஸ்பாட்டுக்கு போக மாட்டேன்.
ம்
ஒரு டாக்டர்கிட்ட போய் இந்த அம்மா வந்து பைத்தியம்னு சொல்லி அந்த ஏஆர் காப்பி என்ட்ரு பண்ணுற அளவுக்கு நான் போக மாட்டேன். ஏன்னா நான் வந்து இங்கே ஸ்டேஷனில் தான் இருப்பேன்.
ஆமாம், நீங்கள் போக மாட்டீங்க. ஆமாம்.
நான் ஸ்டேஷனில் தான் இருப்பேன். நான் வந்து ரெண்டு போலீஸை தான் அனுப்புவேன். ஒரு போலீஸை அனுப்புவேன், அதை போய் வாங்குங்க அப்படின்ட்டு.
ஆ
நான் வந்து எந்த டாக்டர் யார் என்னன்னு எனக்கு தெரியாது.
சரி சார், இப்போ டாக்டர் ரிப்போர்ட் கொடுத்துருக்காரா?
அவங்க என்ன கொடு
இல்லை சார், பாயிண்ட்டுக்கு வந்துருவோமே. இப்போ டாக்டரு ஹாஸ்பிட்டலில் பரமக்குடியில் அந்த பிள்ளை ஹாஸ்பிட்டலில் பார்த்துருக்குன்னு வச்சுக்கோங்க.
சொல்லுங்க மேடம்.
இப்போ அந்த ஹாஸ்பிட்டலில் டாக்டர் யாராவது அந்த பொண்ணுக்கு பைத்தியம்னு சொல்லி ரிப்போர்ட் யாராவது கொடுத்துருக்காங்களா?
அது தெரியல மேடம், அது தெரியவும் இல்லை, எனக்கும் தெரியாது, அதை பற்றி எதுவுமே தெரியாது.
எப்படி சார் நீங்கள் தான்? சரி சார், உங்கள் தகவலுக்கு ரொம்ப நன்றி. ஆனால் உங்கள் மேலே நீங்களே சொன்னதா ஒரு சில உங்கள் போலீஸே விட்னஸ் கொடுத்துருக்காங்க.
சரிங்க.
ஐ மீன் எப்படி சொல்கிறதுனா, மேடம் அவர் சார் வந்து அந்த பொண்ணை வந்து திட்டுவார் தான் மேடம், ஆனால் அது விளையாட்டாக திட்டுனது, இவ்வளோ சீரியஸ் ஆகும்னு தெரியாது அப்படின்னு உங்கள் ஸ்டேஷனில் இருக்க ஒரு சிலரே சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நான் இனிமேல் சொல்கிறேன், இல்லை சார், இனிமே வந்து உங்களுக்கும் மேபி குழந்தைகள் பேர பிள்ளைங்க ஏதாவது இருந்ததுன்னா யாரையும் காயப்படுத்துற மாதிரி பேசாதீங்க.
இல்லை மேடம், அந்த மாதிரிலாம் திட்டுறதுக்கு வாய்ப்பே இல்லை மேடம்.
அப்படி பேசுனீங்கன்னா சட்ட ரீதியாக உங்கள் மேலே சட்டம் பாயும்.
அது அந்த மாதிரி பேச மாட்டோம் மேடம்.
அப்படி சட்டம் பாஞ்சுதுன்னா ஃப்யூச்சரில் உங்கள் லைஃபுக்கு கேள்விக்குறியாக வரும். அதனால எந்த பொண்ணையும் தவறுதலாக பேசாதீங்க.
மேடம் அந்த மாதிரிலாம் நான் அந்த மாதிரி டைப்பும் இல்லை, அந்த மாதிரி யாரையும் பேசவும் மாட்டேன் மேடம்.
நீங்கள் பேசுனது உங்கள் ஸ்டேஷன்லேயே ஒரு சிலர் சொல்கிறாங்க சார். ஏன்
மேடம் யாராவது பிடிக்காதவங்க சொல்லுவாங்க பேசுகிற, எனக்கு புருவம் இருக்கா?
சார் பிரசிடென்ட்டே உங்களை பற்றி சொல்கிறார் சார். பிரசிடென்ட் என்ன சொல்கிறார் தெரியுங்களா?
ஆ
எல்லாத்துக்கும் காரணம் இவர் தான், இவர் தான் இப்படி பேசிக்கிட்டு அலையிறாருன்னு பிரசிடென்ட்டே சொல்கிறார். நீங்கள் பிரசிடென்ட்டுக்கு சப்போர்ட்டாக சொன்னீங்க.
அது எப்படி மேடம்? அது ஏன் அது எப்படி பிரசிடண்ட்டுக்கு எங்களுக்கு என்ன சம்மந்தம்
ஆ இல்லையே, பிரசிடென்ட் என்கிட்ட சொன்ன டாக்குமெண்ட் வா வாக்குமூலம் என்கிட்ட இருக்கு, என்கிட்ட இருக்கு வாக்குமூலம்.
மேடம்? பிரசிடண்ட்டுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை. இந்த அம்மா வந்து இந்த மாதிரிலாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, அப்போ அந்த விஷயம் எங்களுக்கு தெரியும், அவ்வளோதான்.
சார் கம்ப்ளைண்ட்ன்றது எக்ஸு ஒய் ஏதோ ஒன்று இருக்கட்டும் சார், கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு எல்லாருக்கும் ரைட்ஸ் இருக்கு.
ஆ
கம்ப்ளைண்ட்டில் எவிடன்ஸ் இருக்கா?
ஆ
அந்த எவிடன்ஸ்க்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? அந்த பொண்ணு எவிடன்ஸே கொடுக்காம வெறும் கம்ப்ளைண்ட் மட்டும் கொடுத்துட்டு போயிடுச்சா?
மேடம் எல்லாமே இன்ஸ்பெக்டர் தான் விசாரிப்பாங்க, நாங்கள் விசாரிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நாங்கள் வந்து ரைட்டர் வேலையை தான் பார்ப்போம்.
சரி, ஓகே சார். இனிமே இன்ஸ்பெக்டரா, இன்ஸ்பெக்டருடைய நேம் வந்து கணேசன் சொன்னீங்களா?
ஆ மேடம்,
அவர் நம்பர் என்ன சார்?
ஃபோன் நம்பரா மேடம்?
ஆமாம் சார்.
ம் இந்தா வாங்கிக்கோங்க மேடம். த தரவா மேடம்?
ஆ கொடுங்க சார். நான் அவர்கிட்டயும் ஒரு வார்த்தை கேட்டுட்டு, அந்த பொண்ணுக்கு லீகலாக ஹைகோர்ட்டில் வந்து கேஸ் ஃபைல் ஆகுது, அந்த பொண்ணை பைத்தியம்னு சொன்னதுக்கு.
ஆ
அது கேஸ் ஃபைல் ஆகிறப்போ நம்ம வந்து ஒரு சில ரிப்போர்ட்ஸ் வந்து நம்ம கொடுப்போம்.
ஆ ஆ
எங்கள் சைடில் நாங்கள் இவங்கக்கிட்ட இப்படி என்கொயரி பண்ணோம், இந்தாங்க எவிடன்ஸுன்றதை நாங்கள் இப்போ உங்ககிட்ட பேசுகிறது கூட நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். நீங்கள் என்ன சொன்னாலும் அந்த ரெக்கார்டு வந்து ஹைகோர்ட்டுக்கு போயிடும். அப்போ அவங்க உங்களை கூப்பிட்டு கேட்பாங்க, இந்த பொண்ணு சும்மா சாதாரணமாக வெத்து பேப்பரில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சா, எவிடன்ஸோட கொடுத்துச்சா, நீங்கள் என்ன பண்ணீங்க ஏதுன்னுலாம் கேட்பாங்க.
ஆ
ஏன்னா ஒரு சிஎஸ்ஆருக்கு யாரோ ஒரு உளவுத்துறை அதிகாரி வந்து சொல்லி தான் நீங்கள் சிஎஸ்ஆர் போட்டீங்கன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதனால தான் உங்ககிட்ட கேட்டேன். நீங்கள் இன்ஸ்பெக்டர் நம்பர் வந்து அனுப்பி விடுங்க. இது என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தான், அனுப்பி விடுங்க. நான் அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு மீதியை நான் சப்மிட் பண்ணிடுறேன் sir.
சரிங்க Madam, சரிங்க மேடம், சரிங்க மேடம்.
Thank you sir.
வணக்கம் Madam.
Thank you sir.
வணக்கம்.
வணக்கம் ஐயா. வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
இப்போ நம்ம ஸ்டேஷனுடைய மெயில் ஐடி என்னங்கய்யா?
யார் மேடம்? நீங்கள் என்ன மேடம் பேசுகிறது?
நான் சென்னையிலேருந்து பத்திரிகை நிருபர் கயல்விழி பேசுகிறேன்.
சொல்லுங்கள் மேடம்.
நம்ம காவல்துறையுடைய இன்ஸ்பெக்டர் நம்பரு இல்லைன்னா ஸ்டேஷனுடைய மெயில் ஐடி கொடுத்தீங்கன்னா ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று நாங்கள் இங்கேருந்து அனுப்பி விடுறோம். எஸ்பி கிட்ட பேசிட்டேன், அவர் மெயில் வந்து அனுப்ப சொன்னார்.
சரிங்க மேடம். சரிங்க மேடம்.
அவருக்கும் உங்களுக்கும் நாங்கள் மெயில் வச்சிடுறோம் உடனடியாக. ஏன்னா பிரபாவதி துன்பப்படுத்துகிறதா சொல்லி ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிறதா சொல்லியிருக்காரு. ஆடியோ டீட்டெயில் அது ஆடியோ டீட்டெயிலோட தரேன்.
யார் மேடம்?
அரசு அதிகாரி ஏன் தற்கொலை பண்ணிக்கணும்?
ஆ
அரசு அதிகாரி எதற்காக தற்கொலை பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஒரு பெண்ணை, மாற்றுத்திறனாளி பெண்ணை மிரட்டணும்?
ம் யார் மே
வீட்டில் போய் பஞ்சாயத்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு அவருக்கு என்ன அதிகாரம் கொடுக்கப்பட்டுள்ளது? அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் வந்து அந்த பொண்ணுடைய வீட்டுக்கு போய் அவங்க அப்பா அம்மாட்ட பிரச்சனை பண்ணுறதுக்கெல்லாம் நீங்கள் பஞ்சாயத்து பண்ணுங்கன்னு சொல்லி யாருக்காவது இது கொடுத்துருக்காங்களா அங்கீகாரம்? ஏதாவது ஜிஓ காப்பி அந்த மாதிரி சிஓ அப்படின்லாம் கொடுத்துருக்காங்களா? எனக்கே புரிய மாட்டேங்குது சார். நீங்கள் வேறு எஸ்எஸ்ஐன்னீங்க, அடுத்த கேட்டகரி எஸ்ஐயில் வரப்போகிறவர். நீங்களாவது கொஞ்சம் நியாயமாக சொல்லுங்கள் சார். எனக்கு ஒன்றும் இல்லை, மெயில் மட்டும் கொடுங்க.
மேடம் எனக்கு எதுவும் தெரியலை மேடம். எனக்கு ஒன்றும் தெரியல, எதுவுமே எனக்கு தெரியல.
சரி, நீ எதுவுமே தெரிய வேண்டாம்.
நான்
எனக்கு நம்ம ஸ்டேஷனுடைய இன்ஸ்பெக்டர் மெயில் ஐடி, இன்ஸ்பெக்டர் பேர், நம்பர் மட்டும் சொல்லுங்கள்.
பே பேர் வந்து Ganesan madam.
Ganesan.
Madam mail I D என்ன?
கணேசன்.
Ah ah madam, Parthiba P S at G M Gmail dot comma?
இல்லை, ஒவ்வொரு லெட்டராக சொல்லுங்கள். ஏன்னா ஒரு லெட்டர் தப்பானாலும் உள்ளே போகாது.
Parthiba P S madam.
இல்லைண்ணே, பார்த்திபா பிஎஸ்ன்னு சொல்கிறீங்களா, அதை ஸ்பெல்லிங்கு ஒன்று ஒன்றா சொல்லுங்கன்ற.
ஆ அது எழுதி போடு, அது எழுதி இந்த வாட்ஸ்அப்பில் தான் போட்டு விட்றேன் மேடம்.
ஆ, அவர் இன்ஸ்பெக்டர் சார் ஃபோன் நம்பர்ண்ணே.
ஆ நம்பர் இருக்கா? Inspector number. ம் ம் மேடம், அவர் மாறி போயிட்டார் மேடம். இப்போ ஒருத்தர் இருக்கார் புதுசாக.
அவர் பேர்
இப்போ இருக்கிறவர் கணேசன் பேர் தான், கணேசன் தான் வேணும்.
கணேசன் சார் தானே? இப்போ இப்போ உங்கள் ஸ்டேஷனுடைய இன்ஸ்பெக்டர் யாரோ அவருடைய பேர்?
கணேசன் மேடம், கணேசன்.
ஆ, கணேசன் சார் நம்பர் சொல்லுங்கள்.
ஆ கொடு மேடம், கொஞ்சம் அதை பார்த்து முடிச்சு விடுங்க. இப்படியே நம்ம ஒரு மாதிரியாக சுற்றிக்கிட்டே இருக்காது.
எது?
யாரும் அந்த மாதிரிலாம் போலீஸில் வேலை பார்க்குறவங்க ஒருத்தரை புண்படுத்தணும் போகணும் வரணும்லாம் யாரும் பேச மாட்டாங்க.
இல்லை இல்லை, நம்ம வந்து என்ன முடிச்சு விடுறது? நான் என்ன அபிமன்யு மாதிரி கட்ட பஞ்சாயத்தா பண்ணிட்டு இருக்கேன்? ஆ, நாங்கெல்லாம் பத்திரிகைக்காரவங்க. உண்மை செய்திகளை யார் யார்கிட்ட எடுக்கிறோமோ அதை சுட சுட வெளியில் கவர்மெண்ட்டுக்கு சிஎம் உடைய பார்வைக்கும் டெப்டி சிஎம் உடைய வாட்ஸ்அப்புக்கும் அனுப்பி விட்டுட்டு நாங்கள் பாட்டுக்கு உட்காந்துருவோம். அங்கே யார் யாருக்கு சுளுக்கு விழுமோ அது அங்கே விழும். ஏன்னா ஒரு கவர்மெண்ட்டை அசிங்கப்படுத்துகிற அத்தனை அதிகாரிகளும் இப்போ சிக்கிறீங்க. அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நாம் இப்போ இந்த பொண்ணுடைய உயிரை காப்பாற்றுறது நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த பொண்ணால தான் நான் சாக போகிறேன்னு ஒரு அரசு அதிகாரி சொல்கிறாரு. அதோடைய ஆடியோவையும் டீட்டெயிலையும் நான் உங்களுக்கு கம்ப்ளைண்ட்டாக கொடுத்து விட்டுறேன்.
யார் மேடம்?
நீங்கள் அதை செக் பண்ணிவிட்டு அந்த நபருடைய உயிரை காப்பாற்றுங்க. இல்லை அவர் செத்து போயிட்டாருன்னா அந்த பொண்ணுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. ஏன்னா நாங்கள் புகார் மனு கொடுத்துட்டோம், சரிங்களா? அந்த புள்ள அந்த இடத்துலையும் இல்லை. அவர் பண்ண தப்புக்கு அவர் சாவுறாருன்னா அதுக்கு அந்த பிள்ளை என்ன பண்ணும்? அது கேள்வி கேட்டால் இங்கே தப்பா?
யார் மேடம் அது? யார் சொன்னது அந்த பேர்?
நான் அதை இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்கிறேன். இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்கிறதுக்கு தானே இன்ஸ்பெக்டர் நம்பரு மெயில் ஐடி கேட்குறேன். எஸ்பி கிட்ட சொல்லிட்டேன், எஸ்பி கிட்ட சொல்லிட்டேன்.
ஆ
எஸ்பி மெயிலுக்கு வாட்ஸ்அப்புக்கே அனுப்பிட்டேன்.
ஆ
எஸ்பியோட வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிட்டேன். அவர் சி சிடி ஃபைல் அனுப்பி அனுப்ப சொல்லியிருக்காரு. நான் அனுப்பிடுறேன் சார்ன்ட்டேன். அதனால் இப்போ நம்ம இன்ஸ்பெக்டருடைய நம்பர் சொல்லுங்கள்.
ம்
ஏன்னா என்கிட்ட பேசுனதே பேபி அம்மா. பேபி அம்மாவை நான் மிரட்டினேன்னு சொல்லிட்டாரு தெரியுறாங்க. பேபி அம்மாட்ட சொல்லுங்கள், எனக்கு யாரையும் மிரட்டணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து சிஎம்க்கு டைரெக்டாக அவங்க பேசுனதெல்லாம் அனுப்பி விட்டு, யாரோ அந்த லோக்கல் ரிப்போர்ட்ரு லோக்கல் ரிப்போர்ட்ரு தான் முரசொலியிலேருந்து பேசினது. அந்த லோக்கல் ரிப்போர்ட்டரில் என்னைய மிரட்டுற வேலையெல்லாம் வச்சுக்கூடாது.
ஆ
எங்களுக்குன்னு பத்திரிக்கைக்குன்னு தர்மம் இருக்குது. அந்த தர்மத்தை நாங்கள் பார்க்குறோம். நீங்கள் நம்பர் கொடுத்தீங்கன்னா நான் நோட் பண்ணி இன்ஸ்பெக்டருக்கு தான் நான் அனுப்பணும். இன்ஸ்பெக்டருக்கு அனுப்பிட்டேன்னா எனக்கு வேலை முடிஞ்சிடுச்சு.
நம்பர் கொடு, இன்ஸ்பெக்டர் நம்பர், இன்ஸ்பெக்டர் நம்பர், நம்ம இன்ஸ்பெக்டர்.
மேடம் இது வந்து இது வந்து ஒன்றுமில்லாத இதுக்கு இப்படி போயிட்டு இருக்கு.
சொல்லுங்க ஐயா. ஒன்றும் இல்லாம தான் ஒரு கோடி ரூபாய் ரெக்கவர் பண்ணாங்களா?
அது என்னன்னு தெரியல. நீங்கள் யார் எவருன்னு எனக்கு தெரியல, என்ன விசாரிக்கிறிய
இருங்க இருங்க, ஒன்றுமே இல்லாம தான் அவர் பிரசிடென்ட் கிட்ட ஒரு கோடி ரூபாய் ரெக்கவர் பண்ணாங்களா சொல்லுங்க. ஒன்றுமே இல்லாம தான் சிபிஐ ஆஃபீஸில் இருக்கிறவங்க பேங்க் மேனேஜருடைய எவிடன்ஸை எடுத்தாங்களா?
அதை பற்றிலாம் தெரியாது மேடம்.
இன்னைக்கு வரைக்கும் சிபிஐ ஆஃபீஸில் என்கொயரி போட்டுட்டு இருக்கு. ஒன்றுமே இல்லாம தான் பிரபாவதி கேஸை தமிழ்நாடு கவர்மெண்ட்டு விசாரிக்குதா? ஒன்றுமே இல்லாம தான் ஐஓபி மேனேஜரு அந்த பொண்ணுக்கு நான் எவ்வளோ வேணாலும் பணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்காரா? இதுக்குள்ள புரோக்கர் வேலை செய்கிற அபிமன்யு யாரு? அபிமன்யு ரா டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறதா சொல்லி மிரட்டிட்டு இருக்காரு. ரா டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க எப்படியாப்பட்டவங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் சென் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல டிவி சேனல்ல வேலை பார்த்துருக்கேன், எனக்கு தெரியும். யூபிஐல வேலை பார்த்தவ.
மேடம் யாருன்னே தெரியல, நீங்களும் பேசிக்கிட்டே இருக்கீங்க, எனக்கு யாருன்னே தெரியல, என்னன்னு புரியல.
ஆ அதுதான் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது சார். நாங்கள் விசாரிக்கிறது வேற, எங்களுடைய விசாரணை கவர்மெண்ட்டுக்கு ரிப்போர்ட் அனுப்புறது தான். அதனால இப்போ நம்ம இன்ஸ்பெக்டர் நானே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றேன். அவர் அது ஆக்ஷனில் என்ன பொன் பண்ணுறாருன்னு நானே பார்க்குறேன். ஏன்னா பிரபாவதி தானே மென்டல் மாதிரி பண்ணிகிட்ருக்கு. கயல்விழி மென்டல் இல்லைல்ல, கயல்விழி மாற்றுத்திறனாளி இல்லைல்ல. ஆனால் கயல்விழி பத்திரிக்கைக்காரி. கணேசன் சார் நம்பர் இன்னுமே சொல்லலையே.
நம்பர் கொடு தம்பி. தம்பி இதான் பேசுங்க மேடம், நம்பர் கொடுத்துங்க மேடம். மேடம்
சொல்லுங்க, நம்பர் சொல்லுங்க.
இல்லை தம்பி, தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தெட்டு
தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி எட்டு
பதினேழு
பதினேழு
தொண்ணூத்தாறு நாற்பத்தஞ்சு.
தொண்ணூத்தாறு நாற்பத்தி அஞ்சு. மெயில் ஐடி ஒவ்வொரு லெட்டராக சொல்லுங்கள். பி ஒவ்வொரு ஸ்பெல்லிங், கேபிட்டல் லெட்டரா இல்லை ஸ்மால் லெட்டரான்னு சொல்லி சொல்லுங்கள் ஐயா.
மேடம் இந்த பார்த்து சொல்கிறேன் மேடம், வெளியே இருக்கேன், கேட்டு சொல்கிறேன் மேடம்.
ஆ பாருங்க. ஆ கேளுங்க கேளுங்க, நான் லைனில் இருக்கேன்.